ஸ்ரீமன் நாராயணனோட கிருஷ்ணாவதாரத்தில் பிருந்தாவன லீலைகளை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணர் அழகிய பிருந்தாவனத்தில் கன்றுகளை மேய்க்க விருப்பம் கொண்டு புல்லாங்குழல், பிரம்பு ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு பலராமனுடனும் கோபச்சிறுவர்களுடனும் வனத்தில் சஞ்சரிக்கலானார். அப்பொழுது கன்றுக்குட்டியின் வேஷத்தில் ஒரு அசுரன் இருப்பதை கவனித்து அவனுடைய கால்களை பிடித்து விரைவாக பல தடவை சுற்றி அவன் உயிர் நீங்கிய பின் ஒரு மரத்தின் மேல் எறிந்தார். பின்பு ஒரு நாள் கடுமையாக வெயில் காய்கையில் யமுனையில் மற்றவர்களுடன் ஜலம் பருகச் சென்றபோது கொக்கு வடிவத்திலிருந்த பகாசுரன் கிருஷ்ணரை விழுங்க முயன்ற பொழுது அவனது அலகுகளை பிடித்து அந்த அசுரனை பிளந்து கொன்றார். ஒரு நாள் கோகுல சிறுவர்களுடன் வனபோஜனம் செய்ய எண்ணி அதிகாலையில் கன்று குழுக்களுடன் சூழப்பட்டு கட்டு சாதம் எடுத்துக்கொண்டு பசும்புல் தரையில் கன்றுகளை மேய்த்து கொண்டிருக்கையில் அகாசுரன் என்ற அசுரன் மலைப்பாம்பு உருக்கொண்டு வழியை மறித்து கொண்டு கிடந்தான். காட்டில் விளையாட எண்ணிய சிறுவர்கள் அந்த மலைப்பாம்பை ஒரு மலை என்றும் அதன் வாயை குகை என்றும் எண்ணி அதன் வாய்க்குள் புகுந்துவிட்டனர். இதை அறிந்த கிருஷ்ணர் அந்த மலைப்பாம்பின் வாயில் நுழைந்து தன் சரீரத்தை சரீரத்தை பெரிதாக்கி பெரிதாக்கவே காற்று அடைக்கப்பட்டு அந்த அசுரன் உயிரிழந்தான். கிருஷ்ணர் அவன் கழுத்தை பிளந்து கொண்டு கோபர்களையும் கன்றுகளையும் விடுவித்தார். பிறகு உச்சி வேளையான பொழுது கிருஷ்ணர் அன்னத்தை கையில் வைத்துக்கொண்டு சிறுவர்களுடன் சிரிக்கச் செய்து கொண்டு அனைவரும் உண்டு மகிழ்ந்தனர். பிரம்மதேவர் ஒரு நாள் கிருஷ்ணரை பரீட்சிக்க எண்ணி மாயையை கை கொண்டு கன்று கூட்டங்களை காணாமல் போகும்படி செய்தார். கன்றுகளை காணாமல் கோபர்கள் கலங்கிய போது கிருஷ்ணர் அவைகளை கொண்டு வரச் சென்றார். அப்பொழுது பிரம்மா கோபர்களையும் மறைத்து விட்டார். கிருஷ்ணர் பின் தன்னுடைய மாயையால் கன்றுகளாகவும் கோபர்களாகவும் மாறி மாலையில் கோகுலத்திற்கு திரும்பி வந்தார். கோபியர்களாலும் பசுக்களாலும் அதிகமான மகிழ்ச்சியுடன் அவர் வரவேற்கப்பட்டார். சிறிது காலம் சென்ற பின் புதிய கோபர்களையும் புதிய கன்றுகளையும் பார்த்து தான் மறைத்து வைத்த பழைய கோபர்களும் கன்றுகளும் அப்படியே இருப்பதைக் கண்டு பிரம்மா மயங்கினார். பின் கிருஷ்ணர் புதிய உருவங்களை கிரீடம், தோள்வளையம், நான்கு கைகளுடன் நாராயணன் உருவத்துடன் அவருக்கு காட்சி கொடுத்தார். பின் கர்வம் அழிந்த பிரம்மா அவரை நமஸ்கரித்து துதித்தார். கிருஷ்ணர் பலராமனுடன் வனத்தின் உட்பகுதியில் அதன் அழகை பார்த்து கொண்டு சுற்றி வருகையில் தேனுகாசுரன் வசித்த காட்டிற்கு சென்று விட்டனர்.
பன்னந்தோப்பில் பனம்பழங்களை பறிக்க கிருஷ்ணர் பலராமிடம் கூற, அவர் மரத்தை பலமாக குலுக்க பழங்கள் கீழே விழுந்தன. தேனுகாசுரனும் ஓடி வந்தான். கிருஷ்ணரும் பலராமரும் சேர்ந்து தேனுகாசுரன் சண்டையிட்டு அவனை வதம் செய்தனர். முன்னொரு காலத்தில் சௌபரி என்ற மகரிஷி யமுனையில் மூழ்கி பன்னெண்டு வருடம் தவம் செய்தார். ஒரு நாள் அவர் கருடன் அங்கு பசியால் மீன்களை தின்பதை பார்த்து கருடனுக்கு அந்த இடத்தில் உயிர்களை நீ இங்கு வந்து தின்றால் நீயும் உயிரை விடுவாய் என்று சாபம் கொடுத்தார். காளியன் என்ற விஷப்பாம்பு கருடன் அங்கு வர முடியாததால் அந்த யமுனை நதிக்கு வந்து வசிக்கலானான். காளியன் யமுனை நீரில் வசிக்கையில் அவனது விஷக்காற்றால் கரையில் இருந்த மச மரங்கள் நாசமடைந்தன. ஒரு நாள் கிருஷ்ணர் கோபர்களுடன் யமுனை கரை வனத்திற்கு விளையாடச் சென்றார். பாலகர்கள் தாகத்தில் அந்த விஷநீரை குடித்துவிட்டனர். பசுக்களும் குடித்துவிட்டன. எல்லோரும் மூர்ச்சை அடைந்தனர். பிறகு கிருஷ்ணர் அவர்கள் எல்லோரையும் உயிர்ப்பித்தார். பின் காளிங்கன் அங்கிருந்து விரட்ட எண்ணி ஒரு கரையோரம் இருந்த கதம்ப மரத்தில் ஏறி மடுவில் குதித்தார். சத்தம் கேட்டு காளியன் தலையை வெளியில் நீட்டி பார்க்கவில் கிருஷ்ணர் கிருஷ்ணரை அவன் இறுகச் சுற்றி கொண்டான். அவன் பிடியிலிருந்து விடுபட்டு கிருஷ்ணர் மேலே ஏறி சென்று அந்த பாம்பரசனின் படங்களின் மேல் நின்று மிதித்து நடமாடினார். கோபர்களும் கோபியர்களும் யசோதை நந்தகோபர் எல்லோரும் அங்கு வந்து கூடிவிட்டனர். பின் காளிங்கன் சோர்வடைந்து ரத்தம் பெருக்கெடுக்கவே அவன் மனைவிமாரின் வேண்டுதல் படி கிருஷ்ணர் அவனை ரமணக தீவிற்கு போகும்படி கூறவே அவனும் மற்ற பாம்புகளுடன் அந்த இடத்தை விட்டு போய்விட்டான். அவன் பத்தினிகளால் கொடுக்கப்பட்ட ரத்ன மாலைகளை அணிந்து கொண்டு வருகையில் அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். இப்படி கிருஷ்ணர் பற்பல லீலைகளை செய்து கொண்டு பலராமருடனும் கோபர் சிறுவர்களுடனும் யமுனை கரையில் உள்ள பிரதேசங்களிலும் மலை மழை காலத்தில் மகை கு மலை குகைகளிலும் விளையாடி கழித்தார். பிறகு சரத்காலத்தில் பசுக்களை புற்களில் மேய்த்து கொண்டு குழலூதி கொண்டும் இருக்கையில் கோபியர்கள் குழலோசையை கேட்டுக்கொண்டும் அவர்களின் அவரின் லீலைகளை பேசிக்கொண்டும் அனைவரும் மகிழ்ச்சியாக காலம் கழித்தனர். கிருஷ்ணரின் வேணுகானம் பசு பக்ஷி கூட்டங்களையும் அசைவற்றிருக்க செய்வதாயும் கற்களையும் கரையச் செய்வதாயும் இருந்தது. கோப ஸ்திரீகளும் மெய்மறந்தனர். கோபிகள் யமுனை நதிரத்தில் மணலில் அம்பிகை பார்வதியை ஆவாகனம் செய்து பூஜித்தனர். கிருஷ்ணரிடம் பக்தி கொண்ட அவர்கள் நந்தகோபர் குமரன் தங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று விரதம் அனுஷ்டித்து பார்வதி தேவியை பூஜித்தனர். பின் கிருஷ்ணர் அவர்கள் வஸ்திரத்தை அவர்கள் வஸ்திரத்தை அவிழ்த்து கரையில் வைத்துவிட்டு நீரில் விளையாடி மகிழ்ந்தார்கள். கிருஷ்ணர் அவர்களுக்கு அருள் புரிய எண்ணி நதிக்கரைக்கு சென்றார். கரையில் வைக்கப்பட்டிருந்த வஸ்திரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு மரக்கிளையின் மேல் ஏறி அமர்ந்தார். கோபியர்கள் வஸ்திரங்கள் தரும்படி கிருஷ்ணரிடம் வேண்ட கைகூப்பி சரணடைந்த அவர்களிடம் வஸ்திரங்களை கொடுத்துவிட்டு அவர்கள் வீடு திரும்பினார்கள். ஒரு சமயம் கோபர்கள் இந்திர யாகத்தில் சாமான்களை யாகத்திற்காக சாமான்களை சேகரிப்பதில் ஈடுபட அதை பார்த்த கிருஷ்ணர் நந்தகோபரிடம் அது எதற்காக என்று வினவ, நந்தகோபர் இந்திரன் மழையால் பூமியை இன்புறச் செய்கிறான், மனிதர்களுக்கு எல்லா வாழ்க்கை வழிகளையும் மழையை நம்பியே உள்ளது, அதனால் இந்திரனுக்கு யாகம் நிச்சயம் செய்ய வேண்டும் என்று கூற, கிருஷ்ணர் பசுக்கள் நம் குலதனம் என்பது உண்மைதான், அதனால் இந்த யாகம் பசுக்களின் பிழைப்பிற்கு காரணமான கோவர்தன பர்வதத்திற்கு தான் செய்ய வேண்டும் என்றும் கூறினார். கோபர்களும் கோவர்தனகிரிக்கு சிறந்த நிவேதன பொருட்களை எடுத்துக்கொண்டு கோவர்தனகிரியை வணங்கினர். இதனால் கோபம் கொண்ட இந்திரன் ஐராவதத்தில் ஏறிக்கொண்டு வஜ்ராயுதத்தை எடுத்துக்கொண்டு பிரளயகால மேக தேவதைகளை ஏவி கொண்டும் புறப்பட்டான். இதனால் ஏற்பட்ட கடும் மழையால் கோகுல மக்கள் கிருஷ்ணா காப்பாற்று காப்பாற்று என்று கூக்குரலிட்டனர். கிருஷ்ணர் அவர்கள் எல்லோரையும் பசுக்களையும் கோவர்தன மலை அடிவாரத்தை அழைத்துச் சென்று கோவர்தன மலையே அடியோடு பிடுங்கி சுண்டி விரலில் தூக்கி நிறுத்தினார். மலையின் கீழ்ப்பகுதி மணல் பாங்காகவும் மெதுவாகவும் இருக்கவே அந்த இடத்தில் அவர்களை தங்கச் செய்து பசுக்களையும் அங்கு வைத்துக்கொண்டு மலையை தாங்கி நின்றார். மழையெல்லாம் கொட்டி மேகக்கூட்டங்களும் விரட்டப்பட்ட பின் கோபர்களும் பசுக்கூட்டங்களும் வெளியே வந்தன. அதன் பிறகு கிருஷ்ணர் அந்த மலையை பூமியில் வைத்தார். கோபர்கள் மகிழ்ச்சியால் கிருஷ்ணரை கட்டி தழுவினார்கள். இந்திரனும் தன் தவறை உணர்ந்து காமதேனுடன் வந்து கிருஷ்ணரை வணங்கி துதித்தான். ஓம் நமோ நாராயணா.